ஹாய் ஃபேமிலி, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? தனியாக வீடியோ போடலான்ட்டு ரெண்டாவது நாள் என்னோட தனியாக வீடியோ போடுறேன். பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து பஸ் ஸ்டாண்டு போய் சுற்றி இருந்தேன்னா 6 கிலோ வந்து 100 ரூபான்னு இந்த krini பழம் விற்றுது. இதோட வேல்யூ தெரியாமல் யாரும் வாங்க மாட்டாங்க. ஆனால் இது ரொம்ப நல்லது, ரொம்ப குளிர்ச்சி உடம்புக்கு. அதெல்லாம் அந்த வாசனை எனக்கு ரொம்ப பிடிக்கும், குள்ளாய்க்குமே ரொம்ப பிடிக்குமா, அதான் வாங்கிட்டு வந்திருக்கேன். இதில் ஒன்று போட்டு குடிச்சிட்டு நாளைக்கு போய்ட்டு குள்ளாயை கூப்பிட்டு வர போகிறேன். அதனால் சரி நீங்கள் நம்ம போட்டு குடிச்சு மீதியை வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தேன். சரி வெட்டியாக தானே உட்காந்துருக்கோம், அந்த ஒரு வீடியோவாவது எடுத்து போடலாம், எப்படி ஜூஸ் போடுறேன் அப்படின்றதான் எடுத்து போட போகிறேன். இருங்க வரேன் காட்டுறேன். தனியாக ஒரு கையில் வீடியோ எடுக்க முடியல. இந்த மாதிரி விதை, அந்த விதையெல்லாம் நோண்டி எடுத்துகிட்டு இந்த மாதிரி வச்சுக்கணுங்க. அப்புறமா ஒரு கரண்டியை வச்சு நோண்டி எடுக்கணும். வீடியோ என்னால் எடுக்க முடியல. இது என்னடா வீடியோ கேட்காதீங்க, இதுவும் ஒரு வீடியோ தான். நான் எப்படி ஜூஸ் போடுவேன் அப்படின்றத போடுறேன். இது மாதிரி சுரண்டி எடுத்துக்கணும். நல்லா சுரண்டி எடுத்து சதை பற்றலாம். இது மாதிரி மிக்சி ஜாரில் போட்டுடணும். போட்டுட்டு அடுத்தது என்ன பண்ணணும்னா இது கூட சர்க்கரையை போட்டுக்கணும். அரைக்கிறதுக்கு முன்னாடியே நாட்டு சர்க்கரை எதுவும் கலந்து வச்சுருந்தேன், அது ரெண்டையும் போட்டுட்டு எந்த சர்க்கரை இருந்தாலும் போட்டுக்கலாம். உங்களுக்கு இனிப்பு எவ்வளோ வேணுமோ அதில் போட்டுட்டு மூடி திரும்ப இப்போ நல்லா அரைச்சி எடுக்க வேண்டியதான். என் முன்னாடி வந்து கேட்பா, நான் வீட்டில் தனியாக இல்லைன்னு சொல்லிட்டு நீ என்னென்ன பண்ணுற, ஜூஸ் போட்டு குடிக்கிற, என்னென்னமோ பண்ணுறடா அப்படின்பா. இப்போ இதை நல்லா அரைச்சி எடுத்துக்க வேண்டியதான். தனியாக வீடியோ எடுக்கிறதும் கஷ்டம் தாங்க போல். இன்றைக்கி வந்து காலை டிஃபனே தான், ஒன்றும் கேட்காத நினைக்கிறேன். இருங்க முடிச்சு அரைச்சி வந்துடுறேன். அவ்வளோதாங்க, ஃபுல்லாக அரைச்சி எடுத்தாச்சு. அடுத்தது என்ன பண்ணணும்னா நல்லா அரைச்சி எடுத்துக்கணுங்க. அப்புறம் இங்கே ஃபஸ்ட்டு இந்த எல்லாத்தையும் தூக்கி ஓரமாக போடணும். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கிட்டு இதை வந்து ஒரு குண்டானில் ஊற்றிக்கணும். நல்லா அரைச்சாச்சு தட தடன்னு. இப்போ இது கூட ஐஸ் வாட்டர் கடனாக வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். நீங்கள் வரேன். இது எவ்வளோ வேணுமோ தண்ணி ஊற்றிக்கலாம். ஓகே, ஊற்றியாச்சா? ஜூஸை பொறுத்தக்குள்ளே வேர்த்து வேர்த்து போச்சுங்க. அடுத்தது என்ன பண்ணுறோன்னா இப்போது கரண்டியால் இதை மட்டும் குடிக்க வேண்டியதான், அவ்வளோதான். லெமன் புழிஞ்சு ஊற்றணும். வேணும்னா ஊற்றிக்கலாம். சில பேருக்கு வாசனை, இந்த வாசனை ரொம்ப ஓவராகிற மாதிரி இருந்தால் அதை ஊற்றிக்கலாம். நானும் லைட்டாக புழிஞ்சு ஊற்றிக்கிறேன். இது எலுமிச்சம்பழம் கெட்டு போச்சுங்க, ஊற்ற தேவையில்ல, ஒரு மாதிரி இதாகிடுச்சு. இது குடிக்கணும், உடம்பு மெயினாக ரொம்ப கூலிங்க. அவ்வளோதாங்க, ஜூஸ் ரெடி, குடிக்க வேண்டியதான்.
இதில் வந்து லெமன் போட்டோம்னா இந்த muskmelon, அதாவது அந்த krini பழத்தோட வாசனை வந்து அவ்வளோக்கு வராது. ஆனால் அது வந்தால் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும், வாசனை நல்லாயிருக்கு. இப்போ இதில் கொஞ்சம் குடிச்சிட்டு என் ஃப்ரெண்டு கொஞ்சம் கொடுத்துட்டு மீதி வாட்டர் பாட்டிலில் ஊற்றி கொண்டு ஃப்ரீசரில் வச்சுருவேன். அது மதியத்துக்கு மேலே குடிப்பேன். இதனால் என்ன பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா, அதில் விட்டமின் ஏ இருக்குது, அப்புறம் வந்து பாடி ஹைட்ரேஷனாக வச்சுக்கும், ஹார்ட் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது, ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் ரொம்ப நிறையா இருக்குது. அதெல்லாம் குடிக்கலாம். வாய் குளறது கூலிங் குடிச்சதுனால ஐஸ் வாட்டர் ஊற்றிருக்கேன். கிடச்சதுன்னா மிஸ் பண்ணாமல் நீங்களும் வாங்கி ட்ரை பண்ணுங்கள். உடம்புக்கு அதெல்லாம் நல்லது. இந்த வெயில் டைமில் இதெல்லாம் குடிக்கணும். பாடி அப்போ தான் ஹைட்ரேட்டடாக இருக்கும். இந்த தலை சுத்தல், மயக்கம், வறட்சி இது எதுவுமே இருக்காது. இதான் எனக்கு தெரிஞ்ச வீடியோ போட்டுருங்க. Bye family.